காஞ்சி மாநகரத்துல நம்ம திரும்பிய இடமெல்லாம் கோவில்களை பார்க்க முடியுதுங்க. ஆமாங்க, வணக்கம் and welcome to Malar story. நான் உங்ககிட்ட பேசிட்டு இருப்பது semmalar shankar. நாம இப்ப பார்க்கக்கூடிய இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பலராமன் வழிபட்ட திருக்கோவிலுங்க. பலராமன்னா கிருஷ்ணருடைய அண்ணனாக கருதப்படுபவர் பலராமன் எட்டாவது அவதாரமாக கருதப்படுகின்றார். பலராமன பலதேவன், பலபத்திரன், கலாயுதன் என்றெல்லாம் அழைக்கப்படுகின்றார். பலராமன் விஷ்ணுவுடைய அவதாரமாக போற்றப்படுகின்றார். ஆதிசேஷனுடைய வடிவமாகவும் கருதப்படுகின்றார். தீர்த்த யாத்திரை சென்ற பலராமன் சரஸ்வதி தீர்த்தத்தை அடைந்து இங்குள்ள முனிவர்களிடம் கேட்டபொழுது காஞ்சியுடைய பெருமைகளை கேட்டறிகிறாரு. இதன் பின்னர் காஞ்சிக்கு வந்து திருவேகம்பத்தை பணிந்து இங்குள்ள முனிவர்களிடம் தீட்சையும் பெற்று தன்னுடைய பெயரிலேயே இங்கு சிவலிங்கத்தை அமைத்து பிரதிஷ்டை செய்து வழிபட்டாராங்க. இங்குள்ள மூலவர் பலபத்திர ராமேஸ்வரர் என்ற திருநாமத்துல அருள்பாலிக்கின்றார். இங்குள்ள சிவபெருமான வேண்டினால் மோட்சம் கிடைக்கும் என்பது தல புராணங்கள் சொல்லப்படுகின்றன. இந்த ஆலயம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் பிள்ளையார் பாளையத்துல திருமேற்றளி தெருவுல அமைந்திருக்குங்க. இந்த ஆலயம் பாத்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடத்துல உட்புறத்துல அமைந்திருக்குங்க.
நார்மல் டேஸ்ல கொஞ்சம் ஸ்கூல்ல யாராவது தெரிஞ்சிருந்தா வந்து பார்த்துட்டு போகலாம்.
இந்த கோவில் மகா சிவராத்திரி அன்று மட்டுமே நம்மளால தரிசிக்க முடியுங்க. ஏன்னா பள்ளிக்குள்ள அமைந்திருக்கிறதுனால நமக்கு பர்மிஷன் கிடைப்பது ரொம்ப ஒரு அரிதான ஒன்றாகும்.
நம சிவாய நம சிவாய.
அடுத்ததை நாம பார்க்கக்கூடிய இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சில வீடுகளை கடந்து வீடுகளுக்கு பின்புறமா அமைந்திருக்குங்க இந்த திருக்கோவில். இந்த திருக்கோவில் பார்த்தீங்கன்னா ராமன் இலக்குமணன் வழிபட்ட திருக்கோவிலுங்க. இங்குள்ள மூலவர் ராமணேஸ்வரர் லட்சுமணேஸ்வரர் என்ற திருநாமத்துல அழைக்கப்படுகின்றார். ராமாயணத்துல ராமபிரானும் லக்ஷ்மணரும் சீதாதேவியை தேடி சென்று சீதா பிராட்டியை கண்டறிந்து விட்டு திரும்பும் வழியில பல சிவதலங்களுக்கு சென்று சிவபெருமான வழிபட்டாங்க. அப்படி ஒரு திருத்தலம் தாங்க இப்ப நம்ம பார்க்க போற இந்த கோவில்.
இது போன்ற கோவில்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அறியப்படாத ஒரு கோவிலாக கூட அமைந்திருக்குன்னு சொல்லலாங்க. இந்த ஆலயத்தை சுற்றி பல வீடுகள் சூழ்ந்திருக்கிறதுனால இந்த ஆலயம் இருப்பதே மக்களுக்கு தெரியப்படாத ஒரு நிகழ்வாவே தற்போதும் நம்மால பார்க்க முடியுதுங்க.
கது தராரு, கொஞ்சம் வழி
என்னங்க இன்று பார்த்த வரலாற்று சிறப்புடைய ஆலயம் ரொம்பவே சுவாரஸ்யமானதாக மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். நீங்க என்னமோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
சாமியை நான் எடுக்கலையே. அவங்க ஆடை.
ஜி வந்துருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் லெஃப்ட், இன்னும் கொஞ்சம் லெஃப்ட். நன்றி.
அப்படியே வெளியே போயிடுங்க.
ஆ ஜி.